கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் நடந்துள்ள சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்று காலை பேருந்து நிலையத்திற்கு வந்த வயதான தம்பதிகள் ஆட்டோவில் செல்ல முயன்றபோது வாடகை தொடர்பான பேச்சுவார்த்தை வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் இருவரையும் ஆட்டோவிலிருந்து கீழே தள்ளி கொலை வெறியுடன் தாக்கியதாக கூறப்படுகிறது. வயதானவர்கள் என்பதை கூட பொருள்படுத்தாமல் கண்மூடித்தனமாக தாக்கிய இந்த காட்சிகளை அந்த வழியாக சென்ற பயணி ஒருவர் செல்போனில் பதிவு செய்துள்ளார். ஆனால் ஓட்டுநர்களின் மிரட்டலால் வீடியோ பதிவு பாதியிலேயே நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பயணிகளை மிரட்டி பணம் பறித்தல், வாடகை ஒத்துவராவிட்டால் தரக்குறைவான வார்த்தைகள் மற்றும் தாக்குதல் போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அரங்கேறி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மக்கள் அதிகம் கூடும் உக்கடம் பேருந்து நிலையத்திற்கு அருகிலேயே காவல் நிலையம் இருந்தும் சம்பவ நேரத்தில் போலீசார் யாரும் இல்லாதது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. வயதானவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லையா என்ற கேள்வியுடன் காவல்துறை கண்காணிப்பு குறித்து சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.